நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள் எங்களால் இயலும் என்றார்கள். பனிரண்டு சீடர்கள், மூன்று ஆண்டுகள் பயிற்சி, முழு ஆண்டுத் தேர்வில் மொத்தமாய் தோல்வி. இயேசு சிலுவை பற்றி முன்னறிவிக்கிறார். சீடர்கள் சிம்மாசனத்துக்கு சிபாரிசோடு வருகிறார்கள். இயேசு துன்பக் கிண்ணத்தின் கலக்கத்தை பகிர்ந்து கொள்கிறார். சீடர்கள் இன்பக் கிண்ணத்தின் கிறக்கத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குழுவைக் கொண்டுதான் இறையாட்சி அமைக்க வேண்டும். அவர்கள் அப்படி இருந்ததால் இயேசு அவநம்பிக்கை கொள்ளவில்லை. அவர்கள் எப்படி ஆக முடியும் என்பதில் அவருக்கு ஏராள நம்பிக்கை இருந்தது. அதே பலவீனச் சீடர்களால் இன்று பலமான கிறிஸ்தவம், பாலமான திருச்சபை, பலவிதமான பணிகள். குறிக்கோளை விரைவாய் அடைய வேண்டுமெனில் குழுக்களை வலுவாய் அமைக்க வேண்டும். குறைகள் இல்லாத குடும்பம் இல்லை. குழப்பங்கள் இல்லாத குழுக்கள் இல்லை. தோல்விகள் காணாத தோழர்கள் இல்லை. இருப்போரை கொண்டே இயக்கம் கட்ட வேண்டும். இவர்களைக் கொண்டே இலக்கை எட்ட வேண்டும்.